சேஷார்யவம்சகலசோதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவராப்ஜலவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழிநீத்தவன் காமத்தவன் விருந்து குருவிருத்தம் புக்குதிருவியில் உயிரின் புரங்களுக்கு திருவிருத்தம் புகராமல் குறுகியது போதுரைத்தா திருவிருத்த தோரடிகத்திலேயே திருநாட்டகத்தே. வேதனை வெண்புரி நூலனை விண்ணோர் வரவனின்ற நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை ஞானந்தத்தும் பாதனை பாற்கடல் பாம்படமேல் பள்ளி கொந்தருளும் சீதனையே தொழுவார் விண்ணாரிலும் சீரியரே. எம்பெருமானுக்கு 7 வரலாறு சொல்லி குணங்கள் சொல்லி சாமர்த்தியத்தை சொல்லி அவரோட அத்தனை பழகி கிட்ட இருப்பார்கள். விண்ணாரிலும் சீரியரே வித்துசோர்களுக்கெல்லாம் மதிக்கப்பட்டவர் அப்படின்ற அத்தனை கிட்ட இருக்கிறாள் யாரு? விராட்டி தான். தி பூ நீளா நம்மாழ்வார் 4 பேர் விராட்டியர். அவ விண்ணாரதம் சீரியரை சொல்றது. 79வது இதுக்கு மொய்மாம் பூம்பொழிலே மதுரை சிறப்பட்டு நின்னா கைமாறு கருள் செய்தார் என்கிற திருவாய்மொழி இதுக்கு சாமம். சாமவேத சாமியம் என்ன சொல்றது? வேதனை, வேதம் வல்லவன் யாரு? பெருமாள். எல்லாம் பெருமாளே அத்தனை பேரும். வெண்புரி நூலனை சுத்தமான யஜ்ஞோபவீத்தம் உடையவனும் பரமாலி கிரீஷ அரங்கி செங்கி சக்கி சரத்துக்கு எல்லாம் சேர்த்து சொல்றாலும் அந்த மாதிரி ஒரு வேதனை வெண்புருதூரனை விண்ணோர் பருவர் இந்த நாதனை மேல் உலகத்தார் துதிக்க அவர்களுக்கு தலைவனாய் நிற்பவனும் ஞாலம் விழுங்கும் அநாதனை பழைய காலத்திலே விலகத்தை வைத்தினுள் வைத்து நோக்கி அங்கனம் தன்னை நோக்குதற்கு ஒரு தலைவனை உடையனாகாதவனும். என்ன சொல்றார் அப்படின்னா, ஞானம் விழுக்கும் அநாதனை என்ற என்ன அநாதன்? இவருக்கு நாதன் இல்லை, அவன் எல்லாருக்கும் நாதன். அவருக்கு மேம்பட்டு நிசமாபியதிகா சாரம் இல்லை அதிகமும் இல்லை. ஞானம் தத்தும் பாதனை உலகத்தை அழிந்த திருவடியை உடையவனும் யாருவன்? திருவிக்கிரமன். வாமனனாய் மண்ணளந்து திருவிக்கிரமனாய் பாதத்தை நீட்டினவன்.
பார்க்கடல் பாம்பனமேல் பள்ளி கொண்டருளும் சீதனையை தொழுவார். திருப்பாற்கடலில் திருவரங்காழ்வான் ஆகிய படுக்கையின் மேல் யோக நித்திரையை கொண்டிருக்கிறார். குளிர்ந்த தன்மை உடையவனமானா எம்பெருமானையே இடைவிடாது வணங்கி அனுபவிக்கப்பட்டவர் எல்லாரிலும் செய்கிறே பரமபதத்தில் உள்ளவர்களிலும் சிறப்புடையவராவர். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்மாழ்வாருக்கு உண்ணும் சோறு பெருகனை தின்னும் வித்தனைமெல்லாம் கண்ணன். குலசேகராழ்வாருக்கு இந்த வரும் பௌத்திகேன் இங்கேவா பெய்யுங்களியே சக்கரவர்த்தி திருமகனை விட்டு இன்யாரும் பெருமாளே. பெரியாழ்வாருக்கும் திருமகளாருக்கும் கிருஷ்ண சரித்திரத்தில் ஈடுபட்டு அதிலேயே நினைந்து நினைந்து சமந்தே இருந்தவர்கள். முதலாழ்வார்கள் திருவேங்கடமுடையான் அர்த்தாவதாரத்துக்குள்ளே அனுபவித்து பாடினவர்கள் பிரதானமாக. சரி, திருமழிசை ஆழ்வார் என்ன பண்ணார்? யோக நித்திரையிலிருந்து அறிந்தேன் நான், நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முதல் பேரார் சொந்திருந்தார் என்று சீரார் மணிசத்து வாழலாம் நான் முதலில் பரதத்திலிருந்து ஸ்தாபனம் பண்ணி வச்சார். வானாழ்வாரும் தொண்டரடிப்பொடியாழ்வாரும் அரங்கனில் யாரும் அறியலையே அப்படின்றார். நமக்கோ 5 பரம்பரை, ஆச்சாரிய பரம்பரை, ஆழ்வார் பரம்பரை, பிராட்டியார் பரம்பரை, ஸ்ரீ பூ நீலா பரம்பரை, நித்திய சூரிகள் பரம்பரை, எம்பெருமானுடைய பரம்பரை. எம்பெருமான் எப்பேற்பட்ட பரவியூக விபவ அந்தரியாம அர்ச்சா எம்பெருமான்களை கூடி அச்சையிலே பிரதானமான நாலு ஸ்ரீரங்கமங்கலமணி கருணாநிவாசம் ஸ்ரீவேங்கடாத்ரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜலபாரிஜாதம் ஸ்ரீசங்கமானுஷா திருசிகரி எல்லாரையும் சேர்த்து சொல்றோம். ஒரு பெருமாள் இல்லை, ஒரு பரம்பரை, ஒரு ஆழ்வார் இல்லை, 12 பேர், ஒரு ஆச்சாரியர் இல்லை, குரு பரம்பராம். யார் அவர்? அஸ்துந்திரசமாரம்பாம் விவேகர மத்தியமாம் லட்சுமி வல்லவரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். 45 குருக்கள் இருக்கா, 3 6 இருக்கு. சுவாச்சாரியனும் மாமனிகள் விட்டு ஒரு ஹாரம், மாமுனிகள் ராமானுஜர் விட்டு ஒரு ஹாரம், ராமானுஜர் வந்து ஸ்ரீதர ஆழ்வார் அந்த பெரிய பெருமாள் விட்டு ஒரு ஹாரம். 3 ஆச்சாரிய ரத்னஹாரம், ஒரு ஆழ்வார் ரத்னஹாரம், ஒரு நித்தியசூரிகள். நித்தியசூரிகள் யாரு? பூர்மாதீன் திவ்யலோகம் ததனமொழிமயம் மண்டபம் தத்திரசேஷம் தஸ்மின் தர்மானுபீடம். அங்க இருக்கிறவன் எல்லாம் கைங்கரியம் பண்றவன். இங்கே பரமபதத்துக்குள்ளே சரி, பிராட்டிமார்கள் ஸ்ரீ பூநீலா சமேத சமஸ்த பரிவாராயா சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீமதி நாராயணாய நமஹான்னு சொல்றோம். திரும் ஆவாகனம் பண்ணி அக்யபாத்தியம் திருவாராதனம் பண்றோம். ஸோ நமக்கு பரம்பரையே காக்கும் இயல்பின் கண்ணபெருமான் நம்ம காக்கும். ஆகையினாலே இவா வேண்டுதாரதம் விஷயகிறேன் அப்படின்ற நாயகனை பிரியாத பாக்கியம் பெற்ற மகளிர்களின் சிறப்பை, பிரியாத பாக்கியம் பெற்றவர்கள் யாரு? ஸ்ரீ பூ நீலா தனிக்கோல் நாச்சியார்கள். ஒரு திவ்யதேசத்திற்கும் தனிப்பட்ட தாயார் இருப்பார். இவர் பண்ணும் கைங்கரியம் பிறகே இவ வேண்டாதம் செய்கிறீர் அப்படின்ற வேரம்பல்லவனாய் சுப்ரமான யஜ்ஞோபவீத்தம் அடைந்தவனாய் மேல் உலகத்தார் துரிக்குமாறு அவர்களுக்கு தலைவனாகி நிற்பவனாய் பிரளய காலத்தில் உலகங்களை வயிற்றில் வைத்து நோக்குவதனாய் தனக்குரு தலைவனை விடியாதவனாய் அநாதஹா உலகத்தை அளந்த திருவடியை உடையவனாய் திருவிக்கிரமஹா திருப்பாற்கடலில் சேஷசாயியாகி யோகத்துயில் கொண்டருளும் பாற்கடலில் யோக நித்திரை பள்ளி கொண்டவனான் குளிர்ந்த தன்மையை உடையவனான் சீத்தலமான தன்மை உடையவன் சீரகுணத்திலே உடையவன். அப்பெயர் பெற்ற எம்பெருமானையே இடைவிடாது வணங்கி அனுபவிப்பவர் யாரோ அவர்கள் பரமபதத்திலே வாழும் நித்தியமுத்தர்களைக் காட்டிலும் சிறப்புடையராவர் என்கிறது. நாயகனுடைய பிரிவிலே தனித்து மிக வருந்துகிற நாயக்கி தன்னை ஆத்துவிக்கிற தோழியை நோக்கி நாயகனை பிரியாமல் அவனிடம் என்றும் கூடி வாழ்பவர் முத்தி உலகத்து பேரின்பம் நுகர்வாரினும் சிறப்புடையவராவர். இதனால் அப்படிப்பட்ட பாக்கிய விசேஷத்தை யான் பெற்றிலனே என்று தன் நாத்தாமை மிகுதியை வெளியிட்டாளாய்த்து. என்ன பாக்கியம் பண்ணினார்களோ, என்ன நோன்பு நோத்தாள்களோ யோகத்தவர்களுடையாள் என்னும் வார்த்தையில் வைத்து இருடேகேஷா வரையனாயே நிறைய இருந்து சொல்ற. அந்த மாதிரி ஸ்ரீதேவியும் பூதேவியும் ஒரு காலம் விட்டு பிரியாறு திருவடி வருடி கூடி கலவி என்புற அவர்களுடன் அரிதுயில் அமரும் தன்மையை வார்க்கடல் பாம்படமேல் பள்ளி கொண்டருளும் சீதனை என்றதனால் குறிப்பிட்டு அப்படிப்பட்ட இடையீடில்லாத போகம் தனக்கு கிடையாமை பற்றி பொறாமையும் வருத்தமும் கொண்டமை கொள்கிறார். என்ன புண்ணியம் பண்ணார்களோ, எந்த ஊரில் இருக்குமாறு எத்தமும் செய்தார்களோன்ற பெரியாழ்வார். அப்படின்னு என்ன, பகவத் கைங்கரியில் சதா ஈடுபட்டிருக்கிறதுனாலே இந்த பிராட்டிமார்கள் பிரதம ஜீவாத்மாக்கள் என்ன புண்ணியம் செய்கிறார்களோ அப்படிங்கிற வேதன் என்பதற்கு வேதம் வல்லவன் என்றும் வேதங்களாலே பிரதிபாதிக்கப்படுபவன் என்றும் பொருள் கொள்ளலாம். வெண்புரி நூல், வெண்ணிறமான முப்புரி நூல், வைதிக புருஷன் என்கைக்கு அடையாளமாக சுத்த யஜ்ஞோபவீதத்தை உடையவன் என்றவாறு வேர்முதல்வன் விளங்கு வரிநூலன் என்ற பெரிய திருவடியும் காண்க. ஞாலம் தத்தும் பாதன் என்பதற்கு உலகத்தை அளந்த திருவடியை உடையவன் என்று பொருள் கொள்வதன்றியே பூமிக்கு உற்பத்தி ஸ்தானமான திருவடியை உடையவன் என்றும் பொருள் கொள்ளலாம். திருமாலின் திருவடியின் என்று பூலோகம் உண்டாயிற்று என்று வேதம் கூறும். ஆதோ ஓஸ்ய விஸ்வா பூதானி என்பது புருஷசூக்தம். சீலன் அருளுடையன் என்றபடி அருள் புரிவனும் அவனே, பூமி உண்டு பண்ணினவனும் அவனே. இடைவிடாது பகவத் அனுபவம் செய்வதற்கு என்றே வாய்த்த இடமான பரமபதத்தில் பகவத் அனுபவத்திற்கு எல்லா வகையான இடையூறும் இல்லை. ஆதலால் என்ன இல்லை அங்கே? பிழிபிஷமூப்பு துன்பம், ஆதலால் விரும்ப வேண்டேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் காட்டிக் கொடுத்திருக்கார். அங்கிருந்து கொண்டு பகவானை அனுபவித்தல் வியப்பன்று. உண்டியே உடியே உகந்தோடும் இம்மண்டலம் பகவத் அனுபவத்திற்கு நேர் விரோதியாதலால் அப்படிப்பட்ட இந்த இருள் தருமா ஞானத்திலிருந்து இருந்து கொண்டே அங்கனம் நித்தியானுபவம் செய்வதில் மிக அருமை உண்டு. ஆதலால் அவ்வருமையை போக்கி எம்பெருமானை இடுபடாது அனுபவிக்கும் அவர்களை நித்தியமுக்தர்களிடம் மேம்பட்டவர்களாக கூறத்தரை உண்டோ? ஒரு சிறந்த காரியத்தை பிரதிபந்தகமில்லாத இடத்தில் தலை கட்டுதல் காட்டிலும் பிற பிரதிபந்தகம் மலிந்து விடத்து தலை கட்டுதல் வியக்கத்தக்கதென்றோ? எம்பெருமான் பக்கல் ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் மற்றொன்றில் சிந்தி செலுத்தாது அப்பெருமானையே மனமொழி மெய்களால் பூர்ணானுபவம் செய்யப்பெற்றவர். இவ்வுலகத்தில் இருந்து கொண்டே நித்தியசூரிகளிடம் மேம்பட்டவராவர் என்று அருள் செய்தாராயிற்று. இப்படிப்பட்ட அனுபவம் தமக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துகின்றமையும் இதில் தோன்றும். ஆஹா, அவ என்ன பாக்கியசாலிகளோ எனக்கு ஒன்றும் வரலையே அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சரி, இதுக்கு திருவாய்மொழி என்ன சொல்றது? மைமாம் பூம்புழல் வைகை குதிரை சிறப்பட்டு நின்னா கை மாறு கவி செய்தா ஆறு முகில் போல் வண்ணம் கண்டன். சரி, எம்பெருமான் யார்? இவர் என்ன சொன்னார்? வேதனை வெண்புற தூரனை பின்னோர் தத்தம் பாதனை பண்ணார். ஆபத் நிவாரகன் இவர் என்ன சொல்றார்? மைமாம் பூவிலே ஆபத் சக்கன் 9ஆம் பத்திலே மறுபடியான விஷயம் 3-5 சொல்றார். ரெண்டாவது அசுர நிரசன சாமர்த்தியம், அகடற்கடனான சாமர்த்தியம், பரித்ராணாய சாதுனாம் விநாசாயஷ துஷ்கிருத்தாம் என்று அவதார ரகசியத்தை சொல்லுகிறார். மூணாவது ஆர்த்த சம்ரக்ஷணம், ஆர்த்தானாம் ஆர்த்திஹந்தாரும் அபிமதி விரோதி நிமித்த கத்தும் 4ஆம் பாசுரத்தை சொல்றார். எருதை அடர்த்த விஷயம், ஆர்த்த சம்ரக்ஷணம், கோவர்தனோத்தரணம், அசுர நிரசன சாமர்த்தியம், தேவயம் பயவராம் பகதா ரக்ஷியா, இந்த ரிஷிகளை காப்பாற்றினான். இங்கே அரண்யத்திலே ராமர் போர் இடத்துல இங்கொரு குத்து இங்கொரு வெட்டு பாருங்கோள் எல்லாம் காட்டுறான். ஐயோ நான் முதலையே விரதியை என்ன அபசாரப்பட்டேன் விடன் அப்படின்னு அவளுக்கு உறுதி கொடுக்கிறான். உங்களியே தேவ சத்தியாமி இந்த ராட்சாரவரே பரிசல் அப்படின்றார். அப்புறம் அவதார பிரயோஜனத்தையும் சொல்லுகிறார். அதிசயித்த போக்கிரையை காட்டி ஆசிரித பட்சபாதத்தையும் தெரிவித்து அர்ச்சாவதார சுலபியத்தையும் தெரிவித்து உபய விபூதி நாதத்துவத்தையும் சொல்லி விலட்சண விக்கிரக யோகத்தையும் சொல்லி சேஷத்துவ சாரஸ்யம் உபபாதித்தம். இதனை மைமாம் பூப்படி செய்கிறே. இங்கே சர்வேஸ்வரன் அனுபவம் அனுபவிக்கிற பிரீத்தி அனுசோத்யோதகம் நாரதார்களும் பகவத் சந்நிதௌ பாடுவது ஆடுவதாக நிற்பவர்கள். அவளுக்கு வேதனை வெண்பெருவுடனே இன்னொரு பருவன் நாதனை இப்படியே பாடிட்டே இருப்பார். உள்கலந்தார் கூரமுதாய் அமிர்தம் மாத்த இணையனாய் எனக்கே தந்த கற்பகம் என்னவகம் என்று கரிச பிரகரிசேன்னு சொல்லுகிறார். பகவத்குணானுபவம் பண்ணி விகிர்த்தராமதம் உண்டாகில் அவர்களுக்கு நான் அடிமை என்று அவர்களை கொண்டாடுகிறார். விகிர்த்தம் பெற்றவர்களுக்கு அடிமையானவன், அடியவருத்தம் அடியான் அப்படின்ற இது இதுல ஈட்டில் சொல்லப்படுகிறது. இது இப்ப நம்பிள்ளை சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, அதுக்கு வந்து ஆர்த்தி அதிசயத்தாலே ஈடுபட்டவர் இவ்விஷயத்தை அனுபவிக்க பெற்றவர்கள் சூரியர்களிலும் விலட்சணமானவர்களிலே என்று தம்முடைய இழிவை அருளி செய்கிறார். இது நாயிகை வார்த்தையாகுமாம். ரொம்ப நன்மை இருக்காவா அப்படின்னா நான் நன்னா இல்லையேன்னு அர்த்தம். இப்படி அப்படி வாக்கியம் பண்றாரு அப்படின்னு அவளெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கா, எனக்கு இல்லையே. அந்த மாதிரி அவளுடைய சந்தோஷம் இவரை இழிவன் ஏற்படுத்துகிறார். வேதங்களாலே சொல்லப்படும் அவனை யாரு? வேதனை வெண்புதினூடனை வைதீக புத்திரர் வைதீக புருஷன் என்கை அடையாளமான சுத்தி யஜ்ஞோபவீதத்தை உடையவனை விண்ணோர் பிரவந்தநாதனை வீரப்பிரபாத்தியர்களான நல்லார் தேவதைகள் தந்தாமுடைய பரிசுத்திக்காக தோத்திரங்களை பண்ண அவர்களுக்கு அபிநர பிரகாரம் பண்ணி அவர்களுக்கு சுவாமியாய் நின்றவனை ஞாலம் விழுங்கும் மனாதனை அத்தேவதைகளோடு அவர்களுக்கு இருப்பிடமான ஜெகத்தோடு வாசிகிறா பிரளயம் கொள்ளாமல் வயிற்றிலே வைத்து நோக்கி தன்னை நோக்குகைக்குரு ஒருவர் வேண்டார்வனே ஞானம் தத்தும் பாதனை அந்த ஜெகத்துக்கு தானே சேஷ இன்னிடம் தோத்தா தன் கீழே ஆக்கிக் கொள்ளும் திருவர்களை உடையவனை வாக்கடல் பாம்படமேல் பள்ளி கொண்டவரிடம் சீதனையே தொழுவார். ஜெகத்துக்கு பின்னையும் இடையூர் வந்தால் ரட்சிக்க வேண்டும் என்று திருப்பார்க்கடலே பெரிய பிரியவண்ணான போகத்தை உடைய திருவனந்தாழ்வான் ஆகிற படுக்கையின் மேலே ரட்சணை சிந்தை பண்ணி கண்மலர்ந்து வருகிற சீதலஸ்வாகநாதனை அந்நிய விமுகராய்க் கொண்டு அனுபவிக்க பெற்றவர்கள் இல்லாவிலும் செய்கிறேன் நித்தியானுபவம் பண்ண பெற்றார் பரமபரவாசிகளிடம் கலத்தவர்கள். பரமபதத்திலே தூக்கமில்லை, கண்பிடிப்பில்லை, வளர்ச்சி இல்லை, சதா 25 வருஷம் பிணி பிசி மூப்பு துன்பம் ஒன்றுமில்லை. ஆகையினால் சதாபஷ்யந்த சூரியன் பெருமாள் வளர்த்தியும் இல்லை. 25 சதா பஞ்சவிம்சகா 25 வருஷம் ஆயிருப்பா அப்படின்னு பெருமாள் சதா சொல்ல ஒண்ணுமே துக்கமே இல்லாதே அதர் பிறகும் இல்லை சுவாமி. நாள்தோறும் நெய்பவருக்கு வாரம் கொடுப்பது மாறவன் அப்படின்றார். ராமானுஜத்தாரிகளே 66வது வாசகத்திலே நித்தியம் பெருமாளுக்கு பகல் கைங்கரியம் என்றிருந்தால் மோட்சம் கொடுப்பது பெருதம் இல்லை. வல்வினியின் மடத்தில் ஈரம் கிடந்த ராமானுஜன் என்னேற்பட்டவேற்பட்ட பாவிகளுக்கும் மோட்சம் கொடுத்தாரே, இல்லை அத்தாரம் கொடுப்பது அந்த ஸ்தானத்தை எனக்கு கொடுத்தார். நித்தியம் பூஜை பண்ணி சாதனம் பண்ணி பெற்ற காரியத்தை ஒரு சாதனம் இல்லாத அடியனுக்கும் கொடுத்தாரு. அந்த பாசனத்தை ராமானுஜன் அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார் அப்படின்னா விண்ணுளாரதம் சீரியர் என்பதனாலே இந்த லோகத்திற்குள்ளே விண்விஷ மூப்புத்தன்மை இருக்கும் இடத்திலே விண்ணுளார் மாதிரி வயசுருக்காளே இவளுக்கு நான் ஒரு பெற்ற இல்லையா அப்படின்ற. விண்ணார்தம் சீரியர் நித்தியானுபவம் பண்ண பெற்ற பரமபதவாசிகளிலும் கனத்தவர்கள். இவ்விடத்தில் சீதன் என்றது தாபார்த்தோ ஜலசாயினம், தாபந்தேரத்தக்கா ஜலத்துக்குள்ளப்படுத்திருக்கானாம் ஜலநாராயணன் என்று அனுபவிக்கப் பெறாதார் ஆர்த்தி தீர்க்கைக்காக திருப்பார்க்கடலே கண்விழுந்தலையாலே நாராயணத்து பிரயுக்தமான சௌசீல்யாதிசயத்தை சொல்லித்தான் ஆயிற்று. பகவத் விஸ்லேஷத்திலே தளராதே இருக்கும் அவர்களும் ஒருவரே தான் என்கிற சதா பஷ்யந்தியாய் எப்பொழுதும் பகவானையே சொல்றாளே, ஆஹா என்ன பாக்கியம் பண்ணார்கள் அப்படின்ற. புக்க விடமும் புறப்பட்டு விடமும் அறியாதே தாம் பட்டு விடும் வேதத்தை நினைக்கிற. வேதம் எங்கே எங்கே சொல்வார் எங்க மொழியும் தெரியறதே இல்லை. அத்தனை பெரிய வீடும் சாகரம். வெண்புரி நூலனை மைவரை போல் புரியும் உரு என்கிற அவ்வடிவையிலே வேதங்களும் பிரதிபாதிக்கிறது. அவ்வடிவுக்கு பரபாகமான திரு யஜ்னோபவேதத்தை விளைவனை விண்ணோர் பரவென்ற நாதனை நித்தியசூர்களும் அடைவு கெட்டு கூப்பிடுவரும் அவ்வடிவையிலே. யாரும் தத்தம் பாதனை வேதனாய் விசஜாதியனாய் இருந்துள்ளவனை ஜெகத்தை பிரளயங்கொள்ள புகா திருவயிற்றிலே வைத்து வார்த்திருக்கும் சுபாவனை லோகத்தை அளந்து கொண்டவனை பார்க்கடல் எல்லாம் செய்தாலும் ஒன்றும் செய்ய பெற்றோம் என்று இவற்றினுடைய ரட்சண சிந்தையை பண்ணிக்கொண்டு கிடக்கிறபடியாதல். யோகநித்திரை பார்க்கடல் பள்ளி கொண்டிருக்கும் ஒருவனை இந்திரனுக்கு இறந்து அத்தை கொடுத்து திருப்பார்க்கடலே கிடைக்கிறபடியாதல். இந்திரனுக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுத்தான் மகாபலி மூவடி ஒன்று வாக்கி அவர் அங்க போய் படுத்திருந்தான். ஸ்ரீராம சீதனையே தருவார் திருப்பார்க்கடலே கிடைக்கிற முடிவை நினைத்தால் தாபமடைய தீரும்படி இருக்கிறவனே. தாபார்த்தோ ஜலசாயினம் தொழுவார் அவனை தொழுது வேறே ஒரு பிரயோஜனத்தை கொள்ளவிருத்தல். அவனை பிரசங்கித்த மாத்திரத்திலே நெஞ்சு தளருதல் செய்யாதே தொடுவார்கள். உள்ளார்தம் செய்கிறே நிரந்தர பகவத் அனுபவமே யாத்திரையானா தேசத்திலிருந்து அப்படிக்கு விரோதியான சம்சாரத்திலே இருந்தும் இதுவே யாத்திரையாக இருக்கையாலே இவர்கள் நிச்சூர்களும் சீரியர்களே.
விபூதியில் பாரமைக்காந்திஷ்டியுள்ளவர்கள் தம்மை போல் அவனை பிரிந்து வேதனை படாமையால் விண்ணாரதும் சிரேஷ்டர் என்கிறார். பரமைகாந்தி ஏகாந்தி விவதேஷ்டவ்யா நைவ கிராம குலாதிபி விஷ்ணுனா விபதேஷ்டவ்யா தஸ்ய சர்வம் சயவின்னு ஒரு ஸ்லோகம். ஏகாந்தி அப்படின்னு என்ன? பெருமாளை சதா நினைக்கிறவன் கதவு அடிச்சுன்னு இருக்கும், திரு தட்டாலும் திறக்கிறது இல்லை. பரமைகாந்தி அப்படின்னா கதவே திறக்காதான். இவா பெருமாளை தியானம் பண்றவா, அந்த மாதிரி இருக்கிறவா என்ன பண்றார் அப்படின்னா விண்ணுலாரதும் விஷயிக்கிறேன். வீரப்பிரதிபாத்தினை வெண் மின்னல் போன்ற திரியக்னோபவீதம் உள்ளவனை நித்திசூரர்கள் ஸ்துதி செய்யும்படி திருமலையிலே நிலையாய் நின்ற சுவாமியை இஜகத்தை பிரளயம் கொள்ளாதபடி தம் வயிற்றிலே வைத்து இஜகத்துக்கு தான் நாதனாய் தனக்கு நாதன் இல்லாதவனை இந்த பூமியை எல்லாம் ஆக்கிரமிக்க வல்ல ஒரு திருவடியை உடையவனை பாற்கடல் பாம்பட மேல் பெய்து கொண்டிடம் சீதனையை தொழுவார். திருப்பாற்கடலில் திருவனந்தாழ்வார் நாயகர திருப்பள்ளி மெத்தையிலே பள்ளி கொண்டு பிரம்மார்களுக்கு வரும் விபத்தை போக்கும் பொருளால் ஆசிரியர்க்கெல்லாம் சீதல சுவாவனை ஏவம் பூதனையே பிராப்தனாகவும் பிராபகமாகவும் பரமசேஷியாக அத்தியவசித்து பாங்காக நிரந்தரமாக அடிமை செய்வார். அவ்விண்ணுளாரிலும் விண்டி சூரியன் விண்ணிலுள்ள சூரியர்களை காட்டிலும் கனப்பட்டவர்கள் என்று படிக்கிறார். தஸ்மந்தரமாரம்பம் எரிகேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியம் தாம் வந்தே குரு பரம்பராம்.